ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான சுவையான சுத்தமான அதே சமயத்தில் பர்ஃபெக்டான முட்டை parotta எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்துட்டு முட்டை parotta சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இனி வெளியில் போக வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே பர்ஃபெக்டான முட்டை பரோட்டாவை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ருவீங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி போன வீடியோவில் ரொம்பவே டீட்டெயில்டாக ஒரு கிலோ மாவு வச்சு பரோட்டாக்கு எப்படி மாவு பிசைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப டீட்டெயில்டாக வந்துட்டு அதில் போட்டிருப்பேன். பட் இருந்தாலும் இதுலேயும் நான் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். கிளறதுக்கு நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ மாவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல் தண்ணி எடுத்து வச்சுப்பேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணியை ஊற்றிட்டு அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு மூணுலேருந்து நாலு குட்டி ஸ்பூனில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்திட்டு அந்த சர்க்கரை உப்பு எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கிலோ மாவை இதில் வந்துட்டு நம்ம கொட்டிடணும். மாவை கொட்டினதுக்கப்புறமா நல்லா உள்ளங்கையால் அழுத்தி அழுத்தி இந்த மாவை பிணையணும். நிறைய பேர் பரோட்டாக்கு மாவு பிணையிறதுல செய்கிற மிகப்பெரிய மிஸ்டேக் வந்துட்டு அந்த பிணையிற அந்த ஒரு மெத்தட் தான். சும்மா மேலாக வந்துட்டு நம்ம இதை கிளறக்கூடாது. நல்லா அந்த உள்ளங்கையில் வச்சுட்டு அமுத்தி அமுத்தி பிணைஞ்சு விடணும். அப்போ தான் இந்த உப்பு சர்க்கரை எண்ணெய் எல்லாமே மாவோட நல்லா கரெக்டான ஒரு ரேஷியோவில் வந்துட்டு மிக்ஸ் ஆகும். மீதி இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாவை நல்லா இறுக்கி இறுக்கி பிணைஞ்சி கரெக்டான அந்த மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சதுக்கப்புறமா அகைன் மேலாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றினோன்னா நம்ம கையில் இந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கிற மாவு எல்லாமே கரெக்டான பதத்தில் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாவை கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். அப்போ தான் நமக்கு parotta நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் வரும். நல்லா இந்த மாதிரி அடித்து பிணைஞ்சதுக்கப்புறமா மேலாக ஒரு மூடி போட்டுட்டு நாலு மணி நேரம் அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் parotta செய்கிறதுக்கு நம்மளுடைய மாவு தயாராக இருக்குது. இப்போ நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு பால்ஸாக இதை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தாலே நம்மளுடைய parotta வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வரும். இந்த ரெண்டு விரல்களால் பார்த்தீங்கன்னா இறுக்கி அந்த மாவை கட் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம எடுக்கும்போது நமக்கு அந்த பரோட்டாவோட சைஸ் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த ரெண்டு விரல் வச்சு இப்படி இறுக்கி இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா அந்த பால்ஸுமே நமக்கு ஒரே சைஸில் கிடச்சிரும். எல்லா பால்ஸுமே ரெடி பண்ணிவிட்டு மேலாக எண்ணெயை தடவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அகைன் அந்த மாவு நல்லா உப்பி இருக்கு. இப்போ நம்ம அந்த பரோட்டாக்கு அடிக்க ஆரம்பிச்சிடலாம். பரோட்டாக்கு மாவு அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு முட்டையை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் இருக்கு இல்லையா, பெரிய வெங்காயம், அது ஒன்று அல்லது ரெண்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா நறுக்குன மல்லித்தலையை சேர்த்திட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு இந்த மிளகாத்தூள் உப்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக அந்த மிளகாத்தூள் உப்பு வந்துட்டு அந்த வெங்காயம் எல்லாத்துலேயுமே மிக்ஸ் ஆகும். நீங்கள் முட்டை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூளை போட்டிங்கன்னா அது கரெக்டாக வந்துட்டு மிக்ஸ் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டே உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டு இதை எடுத்து ஒரு சைடில் வச்சுக்கலாம்.
அடுத்ததாக நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க அந்த மாவை எடுத்துகிட்டு கையில் இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மேலே எண்ணெயை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாவு வந்துட்டு நல்லா வீசுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்கள் எடுத்து வீசும்போது இது வந்து நல்லா விரிஞ்சு வரும். எண்ணெய் தேய்க்காமல் நீங்கள் அப்படியே திரட்டினீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கரெக்டாக திரட்ட முடியாது. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு கையால் ஒரு தடவை தடவிக்கிறேன். நல்லா இந்த இந்த மாதிரி ஒரு தடவை தடவிட்டு இடது கையை மேலேயும் வலது கையை கீழேயும் இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா ஒரு சைடாக இழுத்து இழுத்து வீசணும் அப்படின்னா ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்துட்டு விரிஞ்சு வரும். நீங்கள் எண்ணெய் தேய்க்காமல் இந்த மாதிரி தூக்கி வீசினீங்கன்னா கண்டிப்பாக இப்படி விரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ வந்து எண்ணெய் சேர்த்திட்டு பாருங்கள், இந்த மாதிரி வீசினீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு நல்லா மெலீஸாக பார்த்தீங்கன்னா பரோட்டாவோட அந்த லேயர் வந்துடும். உங்களுக்கு இந்த அளவுக்கு அந்த லேயர் வந்துட்டு மெலீஸாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பரோட்டாவோட அந்த லேயர் இருக்கு இல்லையா, நீங்கள் சாப்பிடும்போது கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை நடுவில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலாக வந்துட்டு இதை அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாலு பக்கமும் மடித்து விட்டுட்டு தவாவில் எடுத்து நம்ம போட்டுற வேண்டியது தான். தவாவில் போட்டுட்டு மேலாக எண்ணெயை விட்டு திருப்பி போட்டு எடுக்கணும். எப்போவுமே இந்த parotta எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணக்கூடாது, கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளேயும் வெந்து நமக்கு வெளியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த லேயர் நல்லா கலர் மாறி வரும். இல்லைனா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு parotta போத்தி போட்டிங்கன்னு வைங்களேன், உடனே அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் மட்டும் கிறிஸ்பி ஆகி கருகிரும் அண்ட் உள்ளே வந்துட்டு வேகாமல் இருக்கும். ஸோ வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ரொம்பவே சூப்பரான சுவையான முட்டை parotta, வீட்டிலேயே செஞ்ச முட்டை parotta ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.